வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. எல்லாம் வல்ல பழனிமுருகன் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சம்சம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி வரிசைப்படி பாடல் 810 தலைநாளில் நான் தூங்கும் வழுவூர் தலத்து திருப்போருக்கான பாராயணத்தின் பொருளுக்கு பழனியாண்டன் திருவிழா சமர்ப்பிப்போம். முருகாச்சன். இந்த பாடல் முருகா உன்னுடைய திருவருளை ஒருபோதும் மறவேன் என்று உறுதிமொழி இருக்கின்ற பாடல். சரித்திர வரலாறு சொல்கின்ற அற்புதம். நம் குருநாதரின் சரித்திர வரலாறு சொல்கின்ற அற்புதமான பாடல். அதாவது இந்த பாடல் அருணை பெருமான் பெற்ற திருவடி தீட்சை உபதேசம் முதலிய பேர்களை பெற்ற வரலாற்றை குறிக்கின்ற பாடல். தனனா தத்தன தாத்த தந்தன தனனா தத்தன தாத்த தந்தன தனனா தத்தன தாத்த தந்தன தனதான் என்ற சந்தை குறிப்புடைய பாடல். தலைநாளி பதம் ஏத்தி அன்புற உபதேச பொருள் ஊட்டி மந்திர தவணியான கடல் ஆட்டி எந்தனை அருளால் உன் சதுர ஆகத்தோடு கூட்டி அண்டர்கள் முறியா முத்தமிழ் ஊட்டி முண்டக தளிர் வேதத்துறை காட்டி மண்டலம் வளமேவும் கலை ஜோதி கதிர் காட்டி நன்சுடர் ஒளி நாத பரம் ஏற்றி முன்சுழி கமல் வாசல் படி நாட்டமும் கொள விதிதாவி கமலா ஆலை பதி சேர்த்து முன்பதி வழியாக புகையேற்றி அன்போடு கதிர் தோகை பரிமேல் கொள்ளும் செயல் மறவேனே. சிலை வீழ கடல் கூட்டமும் கெட அவனோரை தலைவாட்டி அம்பர சிற மாலை புகை ஏற்றமும் தொடு கதிர்வேலா. சிவகாமிக்கு ஒரு தூர்த்தர் எந்தையர் வரிநாக தொடையார் குகந்து ஒரு சிவஞான பொருள் ஊட்டும் முண்டக அழகோனே. மலைமேவி திணை காக்கும் ஒன்கிழி அமுதாக தனவாட்டி இந்துள மலர் மாலை குழல் ஆட்டு அணங்கி தன் மணவாளா. வரிகோடி கொடி மீக்கொள்ளும்படி நடமாடி சுரர் போற்று தன்பொழில் வழுவூர் நல்பதி வீற்றிருந்தருள் பெருமாளே. தலைநாளில் பதமேத்தி அன்புரத்த உபதேச பொருள் ஊட்டி மந்திர தவஞான கடல் ஆட்டி எந்தனை அருளால் உன் சதுராகத்தோடு கூட்டி அண்டர்கள் அறியா முத்தமிழூட்டி முண்டக தளிர் வேதத்துறை காட்டி மண்டலம் வலமேவும் கலைஜோதி கதிர்காட்டி நன்சுடர் ஒளிநாத பரம் ஏற்றி முன்சுழி கமல் வாசல் படி நாட்டமும் கொள்ள விதிதாவி கமலாலை பதி சேர்த்து முன்பதி வெளியாக புகையேற்றி அன்போடு கதிர்தோகை பரிமேல் கொள்ளும் செயல் மறவேன். இதை பிரிக்கவே இதை எந்த வழியும் நிப்பாட்டவே மனசு வர மாட்டேங்குது. அப்படி ஒரு அற்புதமான வரிகள் தொடர்ச்சியா கோர்வையா சொல்லியிருக்கார். என்ன சார், அருணகிரி பெருமானுடைய வரலாறு. அருணகிரி பெருமானுக்கு எம்பெருமான் என்ன ஒரு அருள் கிடங்க கொடுத்துருக்கான். அந்த அருள் கிடங்குல இருந்து ஒரு துளி என்ன சொல்றார், என்னுடைய அடிநாள்ல வாழ்க்கை தொடக்கத்துல உன்னுடைய திருவடியை என் தலை மீது வைத்து அன்போடு உபதேச பொருளை எனக்கு நீ போதித்து சிவமந்திரங்களால் என்னை தவஞான கடலில் ஆட்டுவித்து தவஞான தவநிலை ஞானநிலை இவை தமிழ் புக வைத்து என்னை உனது திருவழினாலே உன்னை சார்ந்த சதுராகத்தோடு, சதுர்னா சாமர்த்தியம் உள்ள ஆகத்தோடு, சதுர் ஆகத்தோடு, ஆகத்தினரோடுனா உடலினரோடு, உன் சதுராகத்தோடு உன்னை சார்ந்துள்ள தேர்ச்சி பெற்ற அடியார் கூட்டத்தோடு என்னை கூட்டி வைத்து தேவர்களும் அறியாத முத்தமிழையும் எனக்கு போதித்து முண்டக தளிர் வேதத்துறை, அதாவது முண்டக உபனிஷத் முதலான உபநிடத உண்மைகளையும் வேதத்துறை வேத வழிகளையும் புலப்படுத்தி அக்னி ஆதி மும்மண்டலங்களும் உள்ள மேலிடத்தை கலைஜோதி கதிர்காட்டி இடகலை பிங்களை எனும் நாடுகளின் மார்க்கமாக ஏற்படும் ஜோதி ஒளியை தரிசனம் செய்வித்து ஆன்மாவை அந்த நல்ல பேரொளி உள்ள பரநாதத்தோடு பரசிவத்தோடு கூட்டி முன்னதாக சுழிமுனை நாடி விளங்கும் வாசல்படி முதல் வாயிலிடத்தை கவனம் கொள்ள விதி தாவி பிரம்மபீடமாகிய சுவாதிஷ்டான ஆதாரத்தை கடந்து கமலாலை பதி சேர்த்து மூலாதாரமான அல்லது மூலாதார ஸ்தலமான திருவாரூர் முதலில் சேர அது முதலாக உள்ள தலங்கள் பிற ஆதார ஸ்தலங்களாகிய திரு ஆனைக்கா, திரு அண்ணாமலை, சிதம்பரம், காளத்தி, காசி இவைகள் புலப்பட யோக ஒளியை ஏற்றி வைத்து அன்போடு ஒளி வீசும் தோகையுடைய மயில் வாகனத்தின் மேல் நீ வந்து அருளிய செயலை ஒருபொழுதும் மறக்க மாட்டேன். யோகானுபூதி தந்து யோகநிலை காட்சிகளை யான் காண வைத்த அன்பை மயில் மேல் தந்த தரிசனத்தை மறவேன் அப்படின்னு சொல்றார். இப்ப ரெண்டாவது பகுதி போறார். என்ன? சிலை வீழ கடல் கூட்டமும் கெட அவனோரை தலைவாட்டி அம்பர சிரமாலை போக ஏற்றவும் தொடு கதிர்வேலா. வில்படைகள் வீழவும் கடல் போன்ற கூட்டம் கெட்டழியவும் அசுரர்களின் தலைகளை அழித்து அம்பர சிரத்தில் ஆகாயத்து உச்சியில் உள்ள சொர்க்கத்தில் மாலை இந்திரனை புகையேற்ற குடியேற்றி வைத்த அல்லது குடியேற்றி வைக்க செலுத்திய ஒளி வேலவனே. அடுத்தது சிவகாமிக்கு ஒரு தூர்த்தர் எந்தையர் வரிநாக தொடையார்க்கு உகந்து ஒரு சிவஞான பொருள் ஊட்டும் முண்டக அழகோனே. சிவகாமி சிவகாம சுந்தரின் ஒப்பற்ற தூர்த்தர் காமுகர் என் தந்தையார் கோடுள்ள பாம்பு மாலை அணிந்தவர் ஆகிய சிவபெருமானுக்கு மகிழ்ச்சியோடு ஒப்பற்ற சிவஞான பொருளை உபதேசித்த அழகனே, தாமரை மலரில் விளங்கிய அழகனே. முண்டகம்னா தாமரை. மலைமேவி திணைகாக்கும் ஒன்கிழி அமுதாக தனவாட்டி இந்துள்ள மலர் மாலை குழல் ஆட்டு அணங்கி தன் மணவாளா. வள்ளிமலையில் இருந்து திணைப்புணம் காத்த அழகு கிளி அமுதன்ன உடலும் கொங்கையும் கொண்டவள் இந்துள் கடப்பமலர் மாலையை கூந்தலில் விளங்கிக் கொண்ட அணங்கி அழகு வடிவை உடையவளாம் அல்லது குழலால் தன் அங்கி குளிர்ந்த, அதாவது தன் அங்கி குளிர்ந்த அங்கத்தை உடையவளாம் வள்ளியின் மணவாள பெருமாளே. வரி கோழி கொடி மீக்கொழும்படி நடமாடி சுரர் போற்று தன் பொழில் வழுவூர் நல்பதி வீற்றிருந்தருள் பெருமாளே. வரி நீண்ட கோழிக்கொடி மேலே விளங்கும்படி நடனமாடி தேவர்கள் போற்றுகின்ற குளிர்ந்த சோலை சூழ்ந்த வழுவூர் என்னும் நல்ல ஊரில் வீற்றிருந்தருளும் பெருமாளே மறவேனே என்று உறுதிமொழி இருக்கின்ற பாடல். அம்பர சிரமாலை புகையேற்ற ஆகாயத்து உச்சி உள்ள சொர்க்கத்தில் இந்திரனை குடியேற்ற, மால்னா இந்திரன், அதுதான் சொல்றார் ரெண்டாவது பகுதியில. அடுத்தது இந்த பாடல்ல மிக அற்புதமான பாடல், அருணையப்பெருமானுடைய வரலாறை அப்படி எடுத்துரைக்கிற பாடல். இந்த திருப்புகழ் முதல் பகுதியில அடியில முருகப்பெருமான் தன் மீது பெருங்கருணை புரிந்து ஆட்கொண்டு உபதேசத்தை அருளி யோகநிலையில் தன்னை விளங்குமாறு அருள் புரிந்து பெருமானை தரிசிக்குமாறு புரிந்த பேரருளை ஒருபோதும் மறவேன்கிறார். அருணைய பெருமான்ட்ட நாம் பெற வேண்டிய பல குணாதிசயங்களை ஒன்று நன்றி மறவாமல். அவருக்கு நிகர் அவர் தான், எந்த விஷயத்திலும் சரி. அதை நம்ம கற்றுக்கணும். இதில் பாருங்க, சதுராகத்தோடு கூட்டி, சதுர்ண திறப்பான், பெருந்திரள் அருந்தவர் கரசேன்னார் மணிவாசகத்தில். ஆகம்னா உடல் மனம். இங்க அடியார் கூட சொல்றது அண்டர்கள் அறியா முத்தமிழ். உலகில் பேசப்படும் மொழிகள்லாம் தலை சிறந்தது தமிழ். இறைவன் அருளை எளிதில் பெறுவதற்கு ஏற்ற மொழி தமிழ், தீந்தமிழ் தான். இறைவன் சங்கப்பொருள் தானும் ஒருவனாக இருந்து தமிழ் ஆராய்ந்தவன்.
அது மட்டும் இல்லை, இறைவனுக்கு தமிழ் மீது தீராத காதல் உண்டு. சுந்தரருக்கு, சேக்கிழாருக்கு, அருணகிரிநாதருக்கு அடியெடுத்து கொடுத்தது தமிழ்ல. அதனால தமிழ் பெருமை நமக்கு விளங்கும். முதலை வாய்ப்பட்ட மகனுக்கு உயிர் கொடுத்தது தமிழ். கல்புனை நல்புனையாக்கி தமிழ். எலும்பை பெண்ணாக்கிய தமிழ். இறைவனை இரவில் இருமுறை நடந்து தூது போக செய்தது தமிழ். குதிரை சேவனா வர செய்தது தமிழ். கல் தூணில் காட்சி தர செய்தது தமிழ். பல பல அற்புதங்களை செய்ய வைத்ததெல்லாம் தமிழ். இயற்கையான மொழி தமிழ். பேசுந்தோறும் பேரின்பத்தை வழங்குவது தமிழ். அத்தகைய அற்புதமான தமிழ் மொழியானது மூன்று இயல் உடையது. இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். இந்த முத்தமிழால் வைதாலும் வைதாருடைய வாழ வைப்பன் முருகப்பெருமான் தான் முத்தமிழால் வைதாரையும் எங்கு வாழ வைப்போம்னார். இரவு பகல் பலகாலம் இயலிசை முத்தமிழால் வணங்கினால் இறைவன் திருவள்ளுவாய்க்கும். இனிமையும் நீர்மையும் தமிழினாகுங்கிறார் பிங்கள் நிகண்டல. தமிழின் இனிமையாது ஊனினை இருக்கும், உள்ளொளி பெருக்கும். அதனாலதான் மணிவாச பெருமான் என்ன சொன்னார்? சிறைவான் புனல்தில்லை சிற்றம்பலத்தும் என் சிந்தை உள்ளும் உறைவான் உயர் மதில் கூடலின் ஆய்ந்த ஒன் தீந்தமிழின் துறைவாய் உணர்ந்தனையோ அன்று ஏழிசை சூழல் புக்கோ இறைவா தடவரை தோட்கு என்கோல் ஆம்புகுந்து எய்தியது என்ன திருக்கோவையார். அம்பர சிரமாலை புகையேற்றம் தொடுகிறது. அம்பரம்னா வான்முகத்தை குறிக்கிறது. சிரமா தலை. வானவில் வாழும் தேவர்கள் தலைவனாகி இந்திரன் தனது வேலாயுதத்தை விடுத்து சூரபத்மன் ஆகியவர்களை அழித்தார் நம் முருகக் கடவுள். சூரபத்மனுக்கு அஞ்சி தேவலோகத்திலிருந்து நீங்கி பல துன்பங்களை அனுபவித்து ஒளிந்து வாழ்ந்திருந்த இந்திரன் மீண்டும் தேவலோகத்தை சார்ந்து வாழ்ந்தான். சிவகாமிக்கு ஒரு தூத்தர்னா காமுவர். சிவகாமி அம்மைக்கு அன்புடையவர் சிவபெருமான். வரிநாக தொடையார், தொடைனா மாலை, வரியுடைய பாம்புகளை மாலையா அணிந்தவர் சிவபெருமான். நாகாபரணம். சுரர் போற்றும் தன் பொழில் வழுவூர் நல்பதி வீற்றிருந்தவர் பெருமாள். சுரர்னா தேவர்கள். இந்த தலத்தை பற்றி நம்ம ஏற்கனவே படிச்சிட்டோம். இந்த தலத்துடைய பெருமைகள்லாம். இந்த தலத்து பெருமாள்கிட்ட வேண்டுகிறார், முருகா உன்னுடைய திருவருளை ஒருபோதும் மறவேன் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை வழுவூர் அமர்ந்த பெருமாள் திருடும் பழனாபுரி இறைவன் திருப்பாத்திரம் சமர்ப்பித்தவன் அருள் பாத்திரமும் குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சந்தனம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகன் கரோர. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கரோர. முருகா முருகா முருகா.